Hello guys, welcome to Cricket Thakavalgal. இந்திய வர்சஸ் இங்கிலாந்து முதல் T20 போட்டி நேற்று நடைபெற்றது. அந்த போட்டியில் இந்திய அணி 3 விக்கெட் வித்தியாசத்தில் இங்கிலாந்து அணியை வீழ்த்தி 5 T20 போட்டிகள் கொண்ட தொடரை 1க்கு லீடில் வந்து இருக்காங்க. ஸோ என்னடா இது இப்படி ஆச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ என்ன பண்ண போகிறாங்க, இந்த டீம் வந்து கொண்டு போயிருக்காங்க, ஸோ எப்படி வந்து இங்கிலாந்தை அடிக்க போகிறாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் ஃபர்ஸ்ட் போட்டியில் சும்மா இங்கிலாந்துக்கு கை வராத கால் வராத அளவுக்கு இந்திய அணி வந்து தாறுமாறாக வந்து அடிச்சிருக்காங்க. ஸோ பவுலிங் பார்த்தீங்கன்னா 132 தான் அடித்தாங்க. இந்தியா வந்து தரமாக பவுலிங் போட்டாங்க. ஸோ பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா 13 ஓவருக்கு மேட்சையே முடிச்சுட்டு வந்துட்டாங்க. ஸோ அதில் ஒரு பையன் சும்மா தாறுமாறாக அடித்தான். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா தான். என்ன அடிங்க, சும்மா உங்கள் வீட்டு அடியில் எங்கள் வீட்டு அடியில் இங்கிலாந்து பவுலரை வந்து சும்மா பிரித்து மேய்ஞ்சிட்டான். சும்மா 8 சிக்ஸர் 30 பந்துக்கு 79 ரன் அடித்து சும்மா ஆட விட்டுட்டாங்க. சும்மா மைதானம் சுற்றி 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 அடிக்கிறான் சிக்ஸு, ஒரு இடம் விடல, எல்லா இடத்துலையுமே தெறிக்க விட்டுட்டான். ஸோ அவனுடைய அடியை பார்த்து இங்கிலாந்து பவுலர்ஸ் வந்து ஆடி போயிட்டாங்க. இன்னும் 4 மேட்ச் இருக்குது, இன்னும் 4 மேட்ச்சில் எப்படிடா இவன் ஆட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு சான்ஸ் வந்தார், கொடுத்தாங்க, கேட்ச் மிஸ் பண்ணாங்க. ஸோ மேபி அதை எடுத்திருந்தாருன்னா இப்படி ஒரு அடியை வந்து அவர் கொடுத்துருக்க மாட்டார். ஸோ கேட்சை விட்டால் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு அவர் வந்து செஞ்சு காட்டியிருக்காரு. வேற மாதிரி அடிங்க, சும்மா தாறு மாதிரி அடிக்கிறாரு. ஓவருக்கு ஒரு 6 2 4 சும்மா எல்லா பவுலருமே பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. ஆர்ச்சரை கூட பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. அடில் ரஷீடா வந்து அடி அடின்னு அடிச்சிட்டாருங்க. என்ன அடிங்க, சும்மா 8 சிக்ஸ்னா சும்மாவா? ஓவருக்கு ஓவருக்கு ஒரு 6, ஓவருக்கு ஓவர் ஒரு பவுண்டரி. சும்மா ஒரு பக்கம் திலக் வர்மா நின்றுட்டே இருக்காரு, இவர் ஒரு பக்கம் அடிச்சுட்டே இருக்காரு. கடைசி வரைக்கும் திலக் வர்மாக்கு ஆடுறதுக்கு வாய்ப்பே கிடைக்கல. கடைசியாக ஒரு 4 ரன் அடிக்கணும், அப்பதான் வந்து அவர் பவுண்டரி அடிச்சாரு. அது வரைக்குமே அவர் மட்டும்தான் ஸ்ட்ரைக் எடுத்துக்கிறாரு. அவரை மட்டுமே ஒரு பக்கம் பிடிச்சி அடிச்சுனே வராரு. 13 ஓவருக்கு மேட்ச் வின் பண்ணிட்டாங்க. 3 விக்கெட் ஆயிடுச்சு. 7 விக்கெட் வித்தியாசத்தில் இந்திய அணி வின் பண்ணிட்டாங்க. ஸோ 5 போட்டிகளில் வந்து இப்போ 1 வின் பண்ணி லீடில் இருக்காங்க. இன்னும் 4 போட்டி இருக்கு. அடுத்த போட்டி சென்னையில் வந்து நடக்க போகுது. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம் சென்னையில் எப்படா இன்டர்நேஷனல் மேட்ச் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்த T20 போட்டி சென்னையில் நடக்க போகுது. கண்டிப்பாக நிறைய வரவேற்புகள் இருக்க போகுது. நிறைய ஸ்டேடியமே ஃபுல்லாக போகுது, களை கட்ட போகுது. ஸோ வேற மாதிரி இருக்க போகுது மேட்சஸ். கண்டிப்பாக வந்து அந்த கிரவுண்டில் வந்து சஞ்சு சாம்சன் எப்படி ஆட போறாரு அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா அவருடைய இன்னிங்ஸ் நல்லாவே ஆடிட்டு வந்துட்டு இருக்காரு, நல்லா ஸ்டார்ட் பண்ணாரு. பட் இருந்தாலுமே எதிர்பாராத விதமாக அவுட் ஆயிட்டாரு. பட் அபிஷேக் சர்மா செம்மையாக ஆடிட்டு இருக்காரு. பட் இருந்தாலுமே அவர் கண்டினியூஸாக அந்த பர்ஃபார்மன்ஸை கொடுக்க மாட்டேன்றாரு. ஒரு ஒரு மேட்ச் தான் கொடுக்குறாரு. ஸோ அப்பயும் வந்து இவருக்கு சான்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அபிஷேக் சர்மா அடுத்த இருக்கக்கூடிய 4 T20 போட்டிகள் எப்படி பிளே பண்ண போறாரு, அதே மாதிரி சென்னை ஸ்டேடியமில் எப்படி ஆட போறாரு அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கு. ஸோ நம்ம பார்க்கலாம். அங்கேயும் வந்து ஸ்பின்னிங் ட்ராக் தான். ஸோ அதனால அடுத்த மேட்சுக்கும் முக்கிய பவுலர்ஸ் வந்து டீமில் இருக்க போகிறது இல்லை. ஸோ என்ன நடக்க போகுது, என்ன ஆட்டத்தை வந்து இந்திய அணி வெளிப்படுத்த போறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ முதல் T20 போட்டியில் அதிரடியாக விளையாடிய அபிஷேக் சர்மா பற்றிய அவருடைய இன்னிங்ஸை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.